Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கு நாம் தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்பவும் சுலபமான முறையில் முறுக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்குக்கு மாவு அரைக்க தேவையில்லை, முறுக்கு செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அரை மணி நேரம் போல் டைம் இருந்தாலே போதும், ஒரு கிலோ வரையிலும் முறுக்கு செய்ய முடியும். ஃபஸ்ட்டு இந்த முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. சல்லடையில் நாலு கப் போல் அரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நாலு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்க அரிசி மாவு பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற அரிசி மாவு தான் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைக்கிற அரிசி மாவு இல்லை இடியாப்ப மாவு இல்லைனா கடைகளில் கிடைக்கிற இடியாப்ப மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு, புழுங்கலரிசி மாவு கிடையாது. நாலு கப் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஜன்னி வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணுற சல்லடை பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ்லாம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கப்புறமா இந்த கப்பியெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். அடுத்து இந்த மாவு கூடவே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். இதையும் சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நாலு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவு கரெக்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இது மாதிரி சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம என்னதான் நைஸாக அரைச்சாலுமே இதில் லைட்டாக கப்பி வந்து இருக்கும். அதனால் நல்லா சலிச்சுட்டு வேஸ்ட்டாக இருக்கிற கப்பியெல்லாம் தனியாக எடுத்துடுங்க. நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாவு நல்லா நைஸாக இருந்தால் தான் முறுக்கு வந்து பிழியும் போது உடையாமல் வரும். அதனால் மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ பொட்டுக்கடலை மாவையும் நல்லா சலிச்சாச்சு. அடுத்து இந்த மாவு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு எடுத்திருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. மாவை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்திட்டு இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக இதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம சேர்க்கும் போது சூடாக சேர்த்துருப்போம், அதனால் கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம கையிலேயே இந்த மாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்க்கறதால முறுக்கு நமக்கு மொறுமொறுன்னு கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சூடான தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இடியாப்பத்துக்கெலாம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு சேர்ப்போம் இல்லையா, அது மாதிரி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துடாதீங்க. முறுக்கு மாவு பதத்துக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாவை வந்து கலந்து எடுத்துக்கோங்க. நாம் சேர்க்குற தண்ணியோட சூடுலேயே இந்த மாவு நல்லா வெந்துடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ மாவில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இதில் தண்ணி சூடாக சேர்த்துருக்கிறதால கையில் மாவை பிசைய முடியாது. அதனால் இதை மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மாவை கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை மாவு ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் லைட்டாக வெது வெதுப்பாக தண்ணி சூடுபடுத்திட்டு, வெது வெதுப்பாக தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்க தேவையில்லை. வெது வெதுப்பாக மட்டும் தண்ணியை வந்து சூடுபடுத்திட்டு இதில் சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மாவை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாகவே முறுக்கு பிழிய ஆரம்பிக்கலாம். முறுக்கு பிழியறதுக்கு இது மாதிரி மூணு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம முறுக்கு பிழிகிற உலக்கில் எண்ணெய் வந்து தடவிட்டு இந்த மாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரு சின்ன தட்டில் மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து ரவுண்டாக வந்து முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இது மாதிரி வந்துட்டு பிழிஞ்சிட்டு இதை எண்ணெயில் நம்ம டைரெக்டாக கையில் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இன்னொரு மெத்தட் ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி ஜல்லிக்கரண்டி நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேல்புறம் இது மாதிரி முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடியே முறுக்கு வந்து போட்டு எடுக்கிறதுக்கு இது மாதிரி பட்டர் ஷீட்டில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் முறுக்கு ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா முறுக்கு நல்லா மொறு மொறுன்னும் கிரிப்ஸியாகவும் இருக்கும். முறுக்கு செய்யறதுக்கு நல்லா அகலமான கடாயாக யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய முறுக்கு வந்து போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு டைமும் நிறைய சேவ் ஆகும். முறுக்கை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியமில் வச்சுட்டு முறுக்கை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு முறுக்காக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி எண்ணெய் சலசலப்பு கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறமா இதை நம்ம திருப்பி போட்டுக்கணும். அடுத்த பக்கம் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா இந்த முறுக்கை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு நல்லாவே அடங்கிருச்சு. முறுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம முறுக்கு எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். முறுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நீங்கள் முறுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவுலையும் முறுக்கு போட்டு எடுத்து வந்துட்டேன். இதை நீங்கள் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு ஒரு மாதம் வரையில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நான் சொன்ன இதே அளவுகளோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.